வணக்க மக்களை, மீண்டும் ஒரு புதிய பயனுள்ள காணொலியோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது இலங்கையின் வனப்புமிக்க காடுகளின் அழகையும் அதன் செழிப்பையும் அதனுள் புதைந்து கிடக்கும் நல்ல பல விடயங்களையும் வெளிப்படுத்தும் MLF history YouTube channel. இந்த காட்சியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். நீண்ட தூர பயணம் ஒரு பிரதான வீதி, அதாவது இலங்கையினுடைய ஒரு பிரதான வீதியில் இருமரங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் காடுகள் நிறைஞ்சு போயிருக்கு. பார்க்க நல்ல அழகாக இருக்குது. ஸோ அந்த காட்சிகளை பதிவிட்டு கொண்டு தான் நாங்கள் இந்த பயணத்தை செய்ய போகிறோம். இந்த பயணத்தில் பார்த்தீங்கன்னா மிகவும் ரசிக்கக்கூடிய நிறைய இடங்கள் இருக்குது. இந்த வீதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய மிக முக்கியமான வீதிகளில் ஒன்றாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரதேசத்தில் வாழ்கிற மக்கள், குறிப்பாக இந்த அதாவது வடக்கு பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு இந்த வீதி மிக முக்கியமான ஒரு வீதியாக இருக்குது. இந்த வீதியினூடாகத்தான் நாங்கள் இப்போ பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வீதியில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் காடுகள்லாம் காணப்படும். அதாவது இந்த பாதையினுடைய இருமரங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்கள் காடுகள் மட்டுமே இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட சில இடங்களில் சின்ன சின்ன குக்கிராமங்கள் இருக்கும். ஸோ அதையும் பார்த்து கொண்டு தான் இந்த காணொலியில் நாங்கள் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கரையிலையும் மிக அழகான காட்டு பகுதியாக காணப்படுது. இந்த காட்டு பகுதியை பார்த்தீங்கன்னா சில இடங்களில் இந்த வளர்க்கப்பட்ட காடுகளும் இருக்குது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா தேக்க மரங்கள் வளர்க்கப்பட்டிருக்கு, வேம்பு வளர்க்கப்பட்டிருக்குது. ஆனால் அதிகமான காடுகள் இயற்கையாகவே உருவாகிய காடுகள்லாம் இதில் கூடுதலாக இருக்குது. மிக வேகமாக போய் கொண்டிருக்கிறோம். பார்க்கவும் நல்ல அழகாக இருக்குது. இந்த காட்சிகள் பார்க்க சூப்பராக இருக்குது. அது பச்சை பசையில் இருக்கிற காடு பார்க்க நல்ல அழகாக இருக்குது. இந்த பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய வடபகுதியில் இருக்குது. அதோட இந்த பாதையை பற்றி நான் நிறைய சொல்லணும். இந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய மிக நீளமான பாதைகளில் ஒன்று. மிக நீளமான பாதைகளில் ஒன்று என்றதை விட இதுதான் மிக நீளமான இலங்கையினுடைய பாதையாக இருக்குது. நான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாதையில் தெற்கு பகுதியிலிருந்து வடக்கு பகுதியை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். ஸோ இது குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் இது வட மாகாணத்திற்குரிய ஒரு பகுதி. நான் ஒரு பிரதான சந்தியிலிருந்து நான் இந்த பாதையால் ஒரு பிரதான சந்தியிலிருந்து அப்படியே தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு கோவில் உண்டு, மிக பிரபல்யமான கோவில். இந்த கோவிலை பார்த்தாக்கள் அல்லது தெரிஞ்சாக்கள் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பிரதான வீதி எந்த வீதி, அதோட இந்த பகுதி எந்த பகுதி என்று தெரிஞ்சாக்கள் அந்த வீடியோ பார்த்து கண்டுபிடிச்சாக்கள் நீங்கள் சொல்லலாம். இந்த வீதியில் பார்க்கக்குள்ள பலருக்கு நல்ல ஞாபகங்கள் எல்லாம் நினைவில் வரும். நிச்சயமாக இந்த பகுதிகளில் இருந்து வெளிநாடுக்கு சென்றார்கள், இப்போ வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்க்கல உங்களுடைய இங்கே இருந்த, அதாவது எங்கள் நாட்டில் இருந்த நினைவுகள் நிச்சயமாக வந்து போகலாம். என்னென்னு சொன்னால் இந்த காடு, இந்த பாதை நிச்சயமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களையும் நிறைய வழிகளையும் நிறைய நினைவுகளையும் தந்திருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. இந்த பாதையை பொறுத்த அளவில் இந்த பகுதியில் வாழ்கின்ற ஒவ்வொரு மக்களுக்கும் இந்த பாதை அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து பிரிக்க முடியாத அல்லது இந்த பாதையை மறக்க முடியாத நினைவுகளோடையே இருப்பார்கள். இந்த சிறுவர்களுக்கு இந்த பாதை பற்றிய அல்லது இதனுள் புதைந்து கிடக்கிற நிறைய விஷயங்கள் தெரிகிறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனாலும் இந்த சிறிது வயதானவர்களுக்கு இந்த பாதை தொடர்பான மிகவும் பசுமையான நினைவுகளும் மற்றும் நிறைய கசப்பான நினைவுகளும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு முக்கியமான பாதையாக இருக்கிறது. இந்த பாதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்களுக்கு முன்பு தான் இவ்வாறு புனரமைக்கப்பட்டிருக்குது. இதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதை அப்படி புனரமைக்கப்படையில காடுகள் எல்லாம் வளர்ந்து மூடி இருந்த ஒரு சிறிய பாதையாக இருந்தது. ஆனாலும் இது இலங்கையினுடைய பிரதான வீதிகளில் ஒன்றும் மிக நீளமான வீதிகளில் ஒன்றுமாக இருக்குது. இந்த வீதி அறிந்தவர்களும் இந்த பாதை நான் எந்த இடத்திலிருந்து எந்த இடம் நோக்கி இப்போ பயணம் செய்து கொண்டிருக்கிறேன் என்பது தொடர்பாகவும் நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தா நிச்சயமாக பகிர்ந்து கொள்ளுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதனூடாக மற்றவர்களும் இதை எந்த இடம், இதில் இருக்கிற நினைவுகள் என்ன என்று சொல்லி நீங்கள் காணக்கூடியதாக இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிஜிபி பஸ் போய்கொண்டிருக்குது. இந்த பகுதி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பசுமையாக இருக்குது. முன்பு பார்த்தீங்கன்னா இது ஒரு கிரவல் பாதையாக தான் இந்த பாதை இருந்தது. அப்போ கிரவல் பாதைக்குள்ளால வாகனங்கள் பயணம் செய்யக்குள்ள இந்த ரெண்டு பகுதியிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற மரங்கள் எல்லாம் அப்படியே சிவப்பு நிறத்தில் இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த பாதையினூடாக பயணம் செய்யக்குள்ள அதில் எழும்புற புழுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு கரையிலும் இருக்கிற இந்த பச்சை மரங்கள்ல படிஞ்சு போய் அப்படியே சிவப்பு நிறத்திலான் அதிகமாக இருக்கும். இந்த வீதியை நாங்கள் மறக்கவே இயலாது. ஏனென்றா இந்த வீதியினூடாக நாங்கள் நீண்ட தூரத்துக்கு நிறைய விஷயங்களுக்காக பயணம் செய்திருப்போம். இந்த வீதியினூடாக நாங்கள் பயணம் செய்யல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதை மிகவும் செப்பனிடப்படாமல் கிடங்கும் பள்ளமும் குழிகளுமாக இருந்தது. அதே நேரத்தில் முழுவதுமாக கிரவல் பரப்பப்பட்ட ஒரு வீதியாகவே இந்த வீதி காணப்பட்டது. ஆகவே இந்த வீதியினூடாக பயணிகளில் நிச்சயமாக எங்களுடைய உடைகள் அதுகள் எல்லாமே ஒரு சிவப்பு நிறத்தில் புழுதி படிஞ்சு போய் மாறி இருக்கும். நாங்கள் எங்கேயாவது முக்கியமான தேவைகளுக்கு போனால் கூட என்ன செய்வோம்னு சொன்னால் போய் இறங்கிய பிறகு என்ன செய்வோம்னு சொன்னால் தட்டி அந்த புழுதியெல்லாம் தட்டி தண்ணியை போட்டு கழுவி அதுக்கு பிறகுதான் நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த குறிப்பிட்ட நிகழ்வுக்கோ அல்லது ஏதாவது விசேஷங்களுக்கோ. என்னென்னு சொன்னால் அப்படி இந்த பாதை எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் பங்கெடுத்த மிக முக்கியமான பாதைகளில் ஒன்று. சந்தோஷமாக இருக்கும் இந்த பாதையை நாங்கள் பயணிக்கக்குள்ள சந்தோஷமாக இருக்கும், கவலையாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நிறைய விஷயங்களை எங்களுக்கு நினைவுகளை கொண்டு வர ஒரு பாதையாகவும் இந்த பாதை இருக்குது. இப்போ இருக்கிற இளையோருக்கு நிச்சயமாக இந்த பாதையினுடைய தாக்கங்கள் பெரிய அளவில் தெரிஞ்சிருக்காத இருந்தாலும் பாதை வந்து புனரமைக்கப்படைகள், அதாவது இந்த பகுதியில் இந்த யுத்தம் நிறைவு பெற்ற பிறகு இந்த பாதை புனரமைக்கப்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீதியினூடாக போக்குவரத்துக்கள் இடம்பெற தொடங்கின பிறகு பயணிப்போர் வந்து வாகனங்கள்லையும் சரி அல்லது மோட்டார் பைக்லையும் சரி கூடுதலான ஸ்பீட்ல போய் நிறைய விபத்துக்களை சந்திச்சு நிறைய இழப்புகளை சந்திச்ச ஒரு வீதிகளில் இதுவும் ஒரு வீதியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விபத்துக்கள் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. என்னன்னு சொன்னால் இப்போ இந்த வீதியினுடைய போக்குவரத்துக்களில் கொஞ்சம் எல்லாருமே கவனம் எடுத்திருக்கணும். எல்லாருமே கவனமாக போக்குவரத்துகளை மேற்கொள்றார கொஞ்சம் விபத்துக்கள் குறைஞ்சிருக்கு. அது எங்களுக்கு நிம்மதி. ஆனால் ஆரம்ப காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மறக்கவே மறக்காத எல்லாருக்கும் இது நிறைய விபத்துக்களை சந்திச்ச ஒரு வீதியாகத்தான் இந்த வீதி இருக்கும். அதாவது இலங்கையினுடைய தென்பகுதியிலிருந்து மக்கள் போக்குவரத்தை மேற்கொண்டு வந்து கொண்டிருந்துச்சு நம்ம சொன்னால் இந்த பகுதிகளில் வரைக்குள்ள நீண்ட நேரம் பயணத்துக்கு பிற்பாடு தான் இந்த வீதியை அடையக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த வீதியை, இந்த வீதியினுடைய இந்த பகுதியை அடையக்குள்ள நிறைய சாரதிகள் களைப்படைஞ்சிருப்பினம், நித்திர தூக்கத்தோட வரையினம். ஏன்னா இரவிரவாக பயணம் செய்து குறிப்பாக காலை வேளையெல்லாம் இந்த பகுதிக்கு அவைய வந்து சேருவினம். அப்படி வரைக்குள்ள நித்திரையில சில வேளைகளை வாகனங்களை விபத்துக்குள்ளாக்கி காயப்பட்டிருக்கணும், நிறைய விபத்துக்களை சந்திச்சிருக்கணும். ஆனால் இப்போ கொஞ்சம் விழிப்படைஞ்சு காலை நேரங்களில், அதாவது இரவு முழுவதும் நித்திரை முழிச்சு கலைஞ்ச வரைக்குள்ள குறிப்பாக என்ன செய்வேணும்னு சொன்னால் அதை தவிர்த்து கொள்றதுக்காக இறங்கி சிறிது தூக்கம் கலைந்த பின்பு போறதுக்கான முயற்சிகளை இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். அதால இப்போ கொஞ்சம் இந்த விபத்துக்கள் என்றது இந்த வீதியில குறைவாகி கொண்டு போயிட்டுது. இப்போ இந்த வீதியை பாருங்க, ரெண்டு கரையில நான் இப்போ பேசி கொண்டிருக்கிறேன். இந்த வீதியினுடைய ரெண்டு கரையும் பாருங்க, கூடுதலாக நீங்க பார்த்துருக்கிறீங்க, ஒரே காடாக தான் இருக்கு. அந்த ஒன்று ரெண்டு இடங்கள்ல குடியிருப்புகள் இருந்தது, அதாவது சிறிய சிறிய குக்கிராமங்கள் இந்த வீதி ஓரத்தில் இருந்தது. மற்றபடி குறிப்பா எல்லா இடத்துலையுமே வந்து காடாக தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் கிட்டத்தட்ட இந்த காட்டு பகுதிகளை முடிச்சு கொண்டு ஒரு பிரதேசத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த இதில் இருக்கிற இந்த பாதை ஓரங்களில் இருக்கிற இந்த பெயர் பலகைகள், மற்றது இதில் இருக்கிற இந்த கட்டிடங்கள், இந்த கடைகள், இதுகளை நீங்கள் பார்க்கல நிச்சயமாக உங்களுக்கு இந்த கிராமம் அல்லது இந்த பகுதி எந்த பகுதி, இது எந்த வீதி, நீங்கள் எவ்விடத்தில் பயணம் செய்து கொண்டு இருக்கிறோம் என்றது சம்பந்தமாக நிச்சயமாக நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அப்படி கண்டுபிடிச்சாக்கள் சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ளுங்க. அதோட இந்த வீதியிலே உங்களுக்கு இருக்கிற அனுபவங்களையும் இந்த வீதியினூடாக நீங்கள் வாழ்க்கையில சந்தித்த நினைவுகளையும் நிச்சயமாக பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிறார்கள் இந்த வீதியை பார்த்த உடனே அவர்களுக்கு நிறைய நினைவுகள் வரும், நிறைய சந்தோஷம் வரும், நிறைய கவலைகள் வரும். தங்களுடைய சொந்த நாட்டை விட்டு தூர தேசங்களில் போயிருக்கக்குள்ள நிச்சயமாக எங்களுடைய நாட்டினுடைய ஒரு பகுதி, நாங்கள் வாழ்ந்த பகுதி, நாங்கள் நடைபயின்ற பகுதி, நாங்கள் போக்குவரத்துக்களை மேற்கொண்ட பகுதி, மற்றது நாங்கள் சந்தோஷமாக இருந்த பகுதி அல்லது கவலைப்பட்ட பகுதி என்று சொல்லி நிறைய நினைவுகளை நீங்கள் சந்திப்பீங்களாகவே அந்த நினைவுகளை சந்திக்கும் போது அல்லது அந்த நினைவுகள் உங்களுக்கு தோன்றும் போது பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை இந்த காணொலியில நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். நிச்சயமாக உங்களுக்கு இந்த வீதியினூடாக, அதாவது இந்த பகுதியிலிருந்து புலம்பெயர் தேசத்துக்கு போனவர்கள் நிச்சயமாக இந்த வழியை பயன்படுத்தி இருப்பினம் என்றதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. ஏன்னு சொன்னா இதுதான் ஒரு பிரதான வீதி, நாங்கள் எங்களுடைய அதாவது இலங்கையினுடைய தலைநகரை நோக்கி போறதுக்கான பிரதான வீதியாக இருக்குது. இது தலைநகரை நோக்கின்னு சொன்னா இந்த வழிதான், அதுக்கு ஒரே ஒரு வழி நாங்கள் போறதுக்கு. ஸோ அந்த வீதியை தான் நான் இப்ப இதுல காட்டியிருக்கிறேன். பாத்தீங்கன்னு சொன்னா மிகவும் சந்தோஷமா இருக்கும், நல்ல அழகா இருக்கும். முதல் இருந்த விட நிறைய வித்தியாசங்கள் இந்த பாதையில இருக்குது. நிறைய போக்குவரத்துக்கள் இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா குறைவா இருக்கு. என்னன்னு சொன்னா இன்றைக்கு நான் இந்த வீடியோ காட்சிப்படுத்திக்கல, இது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. ஸோ ஞாயிற்றுக்கிழமை என்றபடியா போக்குவரத்துக்கள் நிறைய குறைவா இருக்குது. ஸோ அழகா இருக்கு. இனி ஒரு நேரம் நான் இந்த போக்குவரத்துகள் அதிகமாக இருக்கிற ஒரு நாள்லையும் நான் இந்த பதிவுகளை மேற்கொள்ளுவேன் வேற ஒரு பகுதியில். அதாவது இந்த பிரதான வீதி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட தூரத்தை கொண்ட ஒரு பிரதான வீதியாக இந்த வீதி இருக்குது. ஸோ இந்த வீதியில இருக்கிற நிறைய விஷயங்களை நான் பதிவிட்டிருக்கிறேன். இந்த வீதி இந்த பகுதிகளை பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நிறைய நினைவுகளை கொண்டு வரக்கூடிய பகுதிகள். நிச்சயமாக நீங்க இதை மறக்க மாட்டீங்க இந்த பகுதிகளை.
இந்த பகுதிகளோட சம்பந்தப்பட்டவர்கள், தெரிந்தவர்கள், இந்த பகுதிகளில் உங்களுக்கு என்ன நினைவுகள் வருது, நீங்கள் எப்படி இந்த பாதைகளின் ஊடாக நீங்கள் என்ன நினைவுகளை சந்திச்ச நீங்கள் அல்லது என்ற எல்லா விஷயங்களை நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் கருத்துக்களின் ஊடாக பதிவிடலாம். பதிவிடலாம் மற்றவர்களும் இதை புரிஞ்சு கொள்வினம். என்னன்னு சொன்னால் இந்த வீதியினுடைய எல்லா விஷயங்களையும் நான் குறிப்பிட்ட இந்த நேரத்துக்குள்ள என்னால் சொல்லி முடிக்க முடியாது. ஆகவே நான் இதில் இருக்கிற கவலைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மறந்து ஒரு சந்தோஷமான நினைவுகளோடைய இதை காணொளி காட்சிப்படுத்தணும் என்றதுக்காக இதில் நான் ஒரு குறிப்பாக சந்தோஷமான இசையை மட்டுமே சேர்த்திருக்கிறேன். இதில் வேற நாங்கள் கவலைப்படாமல், அதாவது கடந்த காலங்களை எண்ணி கவலைப்படாமல் இருப்பதற்காக ஒரு சந்தோஷமான இசையை மட்டுமே இதில் நான் சேர்த்திருக்கிறேன். ஆகவே மக்களே, நான் நினைக்கிறேன் இந்த காணொலியை இன்னும் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் முடிச்சு கொள்வோம்னு சொல்லி. என்னன்னு சொன்னால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக கிராமங்கள்லாம் இருக்குது. இதை காட்டைகளை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க ஈஸியா. ஆகவே இந்த இடங்களெல்லாம் உங்களுக்கு மறக்க முடியாத முக்கியமான இடங்கள். ஸோ பார்த்துட்டு நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நான் இந்த மாதிரியான காணொலிகளை பதிவிடணும்னு சொன்னா உங்களோட கருத்துல சொல்லுங்க. நிச்சயமாக நான் மேலும் பல காணொலிகளை உங்களுக்காக பதிவிடுவேன். மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஆகவே நன்றி மக்களை, இந்த வீதியினூடாக நாங்கள் மேற்கொண்ட பயணத்தை இத்தோடு முடித்துக் கொள்வோம். இதுபோன்று வேறு ஏதாவது வீதிகளில் பயணம் செய்து அந்த பகுதியை உங்களுக்கு பதிவேற்றணும் என்று சொன்னால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா நிச்சயமாக இதுபோல் வேறு பகுதிகளுடைய காணொளிகளை நானும் பதிவேற்றக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான காணொளிகளை நீங்கள் கண்டுகளிக்கணும்னு சொன்னால், இயற்கை தொடர்பான காணொளிகளை நீங்கள் கண்டுகளிக்கணும்னு சொன்னால் என்னுடைய MLF history என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து வச்சிங்கன்னு சொன்னால் நான் பதிவிடுகின்ற எல்லா காணொளிகளும் உங்களை நோட்டிஃபிகேஷன் வடிவில் வந்து சேரும். நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணினீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்னுடைய காணொளிகளை காணக்கூடியதாக இருக்கும். என்னுடைய காணொளிகளை பார்த்தீங்கன்னா நிறைய காணொளிகளை இயற்கை தொடர்பான காணொளிகளை பதிவேற்றி இருக்கிறேன். ஆகவே அந்த வகையில் தான் இதுவும் ஒரு காடும் காடுசார் வாழ்வும் சேர்ந்த ஒரு பகுதியாக இருக்கிற இந்த பகுதியை நான் பதிவேற்றினேன். ஆகவே மீண்டும் ஒரு நல்ல காணொளியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்றவர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. அது எனக்கு மேலும் பல நல்ல காணொளிகளை பதிவிடுவதற்கு உதவியாக இருக்கும். ஆகவே மீண்டும் ஒரு நல்ல காணொளியோடு சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.